கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், ஒருவனுக்கா கொடுத்தான் இல்லை.
கபாலி
ஐயோ,
பாத்தியாக்கா?
கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லிட்டு கக்கூஸ் கழுவிட்டு இருக்கே, இப்படி சரியான ஃப்ராடா இருக்கான்.
ஆள் டவுசர்.
உன்னை யாரா அங்கே ஈத்துற சொன்னா?
கபாலி சூப்பர் கபாலி, சூப்பர் வேலை.
உங்களை ஏமாத்தி இருக்கான். கவர்மெண்ட் வேலைன்னு நீங்க நம்பிட்டீங்க.
பத்து பொறுத்து பக்காவா இருக்கு. அக்கா, என்ன வேலை சொன்ன கபாலி?
கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா இந்த ஃப்ராடு பையன்.
ஆ கபாலி கவர்மெண்ட் வேலை பாத்துக்கிறாரு.
என்ன கபாலி நீ இப்படி பண்ற? உனக்குலாம் அறிவே இல்லையாடா? எதுக்குடா இவன் போன எனக்கு எடுத்துட்டு வந்து தேவையில்லாம கிஃப்ட் கொடுத்த?
ஏம்மா நான் இவன் போடுக்கல. சரி எது?
என் தம்பி விட்டு போன களவான் இருக்கான்.
ஆ இனிமே அவனுக்கு அடப்பு கபாலி பேர் வைக்கிறார், திருட்டு கபாலின்னு பேர் வைக்கணும்.
ஏய் சொன்னா தேவையில்லாத வச்சு அடிக்கிறடி.
கபாலி
அவங்க பாருங்க சொல்லு என்ன?
இல்லை உன் தம்பி வச்சு அடிக்கிறான்னு கேட்குறேன்னு.
ஆமா, அவனுக்கு சொல்லாங்க.
ஆ
அக்கா,
நல்லா பாப்ப நீ.
ஏம்மா அம்மா அவளை சொல்லாதம்மா, அவன் ஏற்கனவே சும்மா வம்புழுக்கிறாங்கம்மா.
உனக்கு கூட நூறு சேர்த்தலையே.
ஏ அக்கா,
நாங்களாம் கக்கூஸ் கழுவ வரலடா,
இதான் என் வேலை,
கக்கூஸ் கிளம்ப
வேலையை குடுமா.
இதான்.
கரெக்டான ஆளு. உள்ள போ கபாலி.
வெளியில வா, உனக்கு ஏய் நீ ஃபர்ஸ்ட் வெளியில வாடா, உனக்கு இருக்குடா.
ஏய் போங்கடி, என் வேலையை வந்து பொழப்பு கெடுத்துட்டீங்க. பத்துல பேர் குளிச்சுக்கிட்டு நான் கழுவிடுறேம்மா, தயவு செய்து சொல்றதுக்குமா. ஆமா ஆமா ஆமா, வேற ஆள் சேர்க்க வேணாமா, நான் கழுவி கொடுத்துருவாமா. இருமா ஆளு.
நாங்க மினுக்கிக்கிட்டு திரிகிறோம், நீ பாத்தியா? நீ தான் கையில
ஆ ஏ போதியே, சும்மா வந்து கத்திருக்கிறேன். பாத்ரூம்லாம் கழுவி இதெல்லாம் கழுவுனது இல்லை, வெளியில் சொன்னா நமக்கு தான் அசிங்கம். சரி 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 சரி. இதில் வேற நம்ம வர கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி வச்சிருக்கோம். நம்ம நேரம் எங்கே போகுதுன்னு தெரியல. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருவனுக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். என்ன பெனாயிலாம் வாங்கிச்சு? ஏமா பெனாயிலாம் வாங்கிச்சு எங்கம்மா? பெனாயிலு காணும் ஒன்றும் காணும், இப்படி கொடுத்தா எப்படிமா கழுவுறது?
ஏமா அவன் என்ன வேலைமா சொன்னான்ட்டு?
கவர்மெண்ட் வேலை பாக்குறேன்னு சொன்னாரு.
அவன் கவர்மெண்ட் வேலையா இல்லை, நான் காட்டுறேன் வாங்க எல்லாரும்.
ம்
அக்கா, அவனுக்குள்ள ஊருக்குள்ள என்ன பேரு தெரியுமா?
ஆ
அடப்பு கபாலி. அடப்பு எடுக்கிறதுல ஸ்பெஷலு. சவுண்ட் கேக்குதா?
ஆமா, அவர் சத்தம்தான்.
அவன் என்ன வேலை பார்க்குறான் அப்படியே
கபாலி
கபாலி அழகா இருக்கான்பா.
பாரு, உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
ஐயோ,
ஆ போதுமா? உன்னை ஏமாத்தி இருக்கான்.
பேரு அடப்பு கபாலி. பாத்தியாக்கா?
கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லிட்டு கக்கூஸ் கழுவிட்டு இருக்கே இப்படி.
ஆள் டவுசரை பாருக்கா, டவுசரை ஒரு பட்டா பெட்டி ஆளையும்
பாருங்க, உங்களை ஏமாத்தி இருக்கான்.
ஐயோ சீ,
மண்டையும்.
ஆ
உன்னையவா நான் நம்பினேன்?
உங்களை ஏமாத்தி இருக்கான்.
சரியான ஃப்ராடா இருக்கான்.
முடியுது. ஆ நீங்க ஏமா கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி நம்பிட்டீங்க.
ஆனா அந்த செருப்புக்கு மட்டும் குறைச்சிட, அந்த செருப்பை மட்டும் பாருங்களேன்.
பாருங்க,
உன்னை யாரா அங்கே ஈத்துற சொன்னா?
கபாலி சூப்பர் கபாலி, சூப்பர் வேலை.
உங்களை ஏமாத்தி இருக்கான். கவர்மெண்ட் வேலைன்னு நீங்க நம்பிட்டீங்க.
பத்து பொறுத்து பக்காவா இருக்கு. ஆளை பத்தியில ஒரு துண்டு, ஒரு டவுசரு, டைட்டா இருக்கா டவுசரு?
பாருங்க,
அக்கா, என்ன வேலை சொன்ன கபாலி?
கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா இந்த ஃப்ராடு பையன்.
ஆ கபாலி கவர்மெண்ட் வேலை பாத்துக்கிறாரு.
என்ன கபாலி நீ இப்படி பண்ற?
பாத்ரூம் வேலை கவர்மெண்ட் வேலை சொல்றீங்க கபாலி.
பாத்துக்கோங்க,
என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டேல நீ.
நம்ம வச்செல்லாம் ஏமாத்தலாமா?
உங்களை ஏமாத்தி இருக்கான்.
நான் பார்த்து
ஏச்சி அங்கிட்டு கொண்டு போ. உட்காந்த இடத்துல வேலை பார்ப்பேன்னு சொன்னேல, இதுவா நீ உட்காந்துட்டு இடத்துல பாக்குற வேலை?
இது கவர்மெண்ட் வேலை தான், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் தான் கொடுத்துருக்காங்க.
என்னது இது கவர்மெண்ட் வேலையா?
ஆமாம், வார்டு வார்டாக கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன்.
சீ, எத்தனை கக்கூஸ் கழுவிட்டு இருக்க?
அக்கா, ஆனா டிப்ஸ் வாங்கிக்கிறாக்கா இதுல ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுங்க. என்ன கபாலி
நான் என்ன பங்கு நான் உனக்கு வேணும்னா கூட
கேளு,
உண்மையை சொல்ல கோவப்படக்கூடாது கபாலி.
கேளு. ஏன் இப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது சொன்னா தேவையில்லாமல் ஈத்துறது என்ன அசிங்கம்.
என்னக்கா அடப்பு கபாலி கம்முன்னு இருக்கு சொல்லு.
படுத்துறீங்க.
ஆ அடப்புங்க வாணு.
இங்க பாருப்பா, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, புரியுதா? இதுவும் கவர்மெண்ட் வேலை தான்.
பாருங்க
நீ என்னை ஏமாத்திட்ட.
இங்க பாரு, ஏமாத்தம் சொல்லாத.
கவர்மெண்ட் வேலைன்னா நீ முதல்லயே சொல்லியிருக்கணும். கக்கூஸ் கழுவுற வேலை தான் பாக்குறேன்னு.
நான் கவர்மெண்ட் வேலை தான் பாக்குறேன். நீ என்ன
கொடுங்க கபாலி.
டிச்சி
வேலைன்னு கேட்டிருக்கணும்.
ஆ பாருங்க
ஃபர்ஸ்ட் அதை கீழே போடு.
ஆ, நீ என்ன வேலைன்னு புரிஞ்சிருக்கணும்.
எப்படி ஏமாத்திருக்கானு.
கவர்மெண்ட் வேலை தான் இதுவும்.
உன்னை ஏமாத்திட்டேமா.
கேட்டா எனக்கு அங்க அவ்வளோ பெரிய இடம் இருக்கு, கெஸ்ட் ஹவுஸ்
நான் கவர்மெண்ட் பஞ்சாயத்துல எடுத்திருக்கேன்.
ஆளை ஒரு துண்டு ஒன்று கட்டிக்கிறேன் அதுக்கு அவரு கபாலி மட்டி
இருக்கு.
நான் கவர்மெண்ட் இதில் பஞ்சாயத்துல குத்திக்கு எடுத்திருக்கேன் இதை, புரியுதா?
கப்படிக்குது. நீயே வச்சுக்க இதை.
என்னை இப்படி ஏமாத்திட்டியே கபாலி.
நான் என்னம்மா உன்னை ஏமாத்தினேன்? ஏமா கவர்மெண்ட் வேலைன்னு சொன்ன தப்பா?
இங்க பாருங்க,
இதுவும் கவர்மெண்ட் வேலை தானே. அப்ப இந்த வேலை பார்க்கறதுலாம் என்ன அது
இது அடப்பு வேலை கபாலி.
ஏது
குறையா?
கவர்மெண்ட் வேலைன்னா நீ
இதுக்கு பேரு.
ஆ
கக்கூஸ்
சொல்லியிருக்கணும்.
ஆ
உட்கார்ந்த இடத்துல என்ன வேலை பாக்குற நீ?
கழுவுற கவர்மெண்ட் வேலையாக்கு உனக்கு?
எல்லாருமே உட்கார்ந்த இடத்துல நீ வேலை பாக்குற.
ஆமா, ஓனர் ஓனர் கூட உட்காந்த வேலை பார்க்குறேன், நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறேன் தெரியுமா?
கக்கூஸ் கழுவு கவர்மெண்ட் வேலையா?
இப்படியாப்பட்ட கவர்மெண்ட் வேலை எங்க கிடைக்கும்? ஏய், நீ மோரி கொஞ்சம் ஓவரா
ஆ
பாருங்க இவன் எப்படி ஏமாத்திருக்கானு.
பேசிக்கிறீங்க. ஆ, ஏமா யாரை ஏமாத்துறா?
அக்கா நீ இங்கிட்ட வந்துக்கா.
ஏமாத்துறாங்களா?
நீ ஆனா ரொம்ப குடும்பத்தனம் பண்றீங்க.
டேய், நீ தேவையில்லாம பேசுறா.
என் போன என் போன
என் வாழ்க்கை எங்க பாரு, என்
என் உன் வாழ்க்கைய
ஆட்டையை போட்டு நீ அவன்கிட்ட கொடுத்துருக்கிய.
வாழ்க்கையில என்ன யார் உன் வாழ்க்கை நான் கெடுத்தனா?
என் வாழ்க்கைய தான் நீ கெடுத்திருக்க இப்போ. ஆமா,
நான் கவர்மெண்ட் வேலை தான் சொன்னேன் நானு.
அக்கா
கவர்மெண்ட்
நீ என்ன கவர்மெண்ட்
ஒரு உண்மை
வேலை சொல்.
வேலை கேட்டிருக்கோம்?
தெரியுமாக்கா, என் போன ஆட்டையை போட்டு உங்கள்கிட்ட கொடுத்துருக்கான்.
உனக்குலாம் அறிவே இல்லையாடா? எதுக்குடா இவன் போன எனக்கு எடுத்துட்டு வந்து தேவையில்லாம கிஃப்ட் கொடுத்த?
ஏமா நான் இவன் போடுக்கல. சரி, எது?
என் தம்பி விட்டு போன களவான் இருக்கான்.
ஆ இனிமே அவனுக்கு அடப்பு கபாலி பேர்
ஏய் சொன்னா தேவையில்லாத
ஆ
வைக்கக்கூடாது, திருட்டு கபாலின்னு பேர் வைக்கணும்க்கா. ஆளை மண்டையும் பாரு, ஒரு து
பாருங்க என்
எல்லாரும் சொன்னா.
துண்டு வேற குறைச்சல்.
தம்பி விட்டு களவான் இருக்கா செல்ல. ஆ தெரியுமா?
பெரிய ஃபோர் டுவெண்ட்டியா இருப்பியான் போல.
ஏமா நான் ஃபோர் டுவெண்ட்டில இல்லைம்மா, நீ புரிஞ்சுனா என்ன பார்க்க முடியும்?
ஆமா நீ சரியான களவாணி.
நான் கவர்மெண்ட் வேலை தான் பார்க்குறேன். ஏன் இந்த வேலைக்கு என்ன குறைச்சல்? இதில் தான் நல்ல வருமானம்
வாயில உன்
ஆ
தெரியுமா?
செல்லுங்க, உன் செல்லுங்க.
கஷ்டப்பட்டு ஆட்டு வாங்கின போன ஆட்டையை போட்டாங்க, ஆட்டையை
நல்ல
ஏய், நீ
போட்டாங்க.
வருமானம் வருது.
தேவையில்லாம பேச தெரியும் சொன்னா.
ஏய் சண்டை நிறுத்து நீ ஃபர்ஸ்ட்.
ஆ,
ஏன் கூட எனக்கு வா, என் வாழ்க்கைக்கு நீ ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு.
யார் களவாண்டது உன் செல்ல?
இவன் தாக்கா போன ஆட்டையை
உனக்கு நான் என்ன பண்ணேன்? நான் தான்
இவன் தானே களவாண்டது சொல்லு.
தேவையில்லாம என்னை ஆசை வார்த்தை காட்டினாடா தம்பி.
இந்த அக்காட்ட இந்த அக்கா
அந்த
ஆட்டை
சொன்னா எப்ப வாங்கிறாங்க?
வேலை பாக்குறேன் இந்த வேலை பாக்குறேன்னு.
புதுசு ஆட்டையை போகிற பழக்கம்லாம் கடிச்சிருக்கு கபாலி.
என் தம்பி விட்டு செல்ல களவாண்டான்.
ஏய் தேவையில்லாம பேசுறா.
அக்கா
டேய்,
இப்ப அது யார் செல்லு?
பார்த்துக்க, உன் நகையெல்லாம் பத்திரமா வச்சுக்க.
இப்ப அத இவன் வந்து புடிங்கிட்டு போயிட்டான் அந்த செல்ல.
யார் செல்லா? அது இருக்கட்டும், எல்லாம் நம்ம செல்லு தான்.
நம்ம செல்லா?
ஆ, நம்ம செல்லு தான் எல்லாமே.
எனக்கு அந்த செல்லாம் தேவையில்லை. எதுக்கு நீ நீ வாங்கி கொடுத்ததா எதுக்கு நீ என்கிட்ட சொன்ன?
என் தம்பி விட்டு செல்ல களவாண்டான்.
யார்? நான் களம்
ஆட்டையை போடுற கபாலி
தெரியுமா?
நான் களவாண்டனா?
பாருங்க. ஏன் கபாலி ஆட்டையை போடுற?
நான்
நீ தான்
அக்கா
களவாண்டனா?
களவாண்டி கொடுத்துட்டு வந்தேன்ட்ட.
அக்கா உனக்கு என்னக்கா செய்யலாம்?
நான் க நான் களவாண்டல. சரி, ரூமில் இருந்துச்சு எடுத்து வந்து கொடுத்து.
இன்னைக்கு போன ஆட்டையை போட நாளைக்கு நகையை ஆட்டையை போட்டுறாங்க உன்னோட்ட, பார்த்து வச்சுக்க.
யாரு? நான் அப்படியே பட்டவனா சொன்னா?
மோசம் அக்கா.
இவன் இந்த கக்கூஸ்குள்ளேயே வச்சு கும்புங்கடா.
எப்படியாப்பட்ட ஆளுங்க
சொன்னா நான் அப்படியே பட்டவனா சொன்னா?
இவன் நீ இருந்தாக்க என்ன மாதிரி பண்ணனுக்கா.
யாரு நீ? எப்படியாப்பட்ட ஆளுங்க?
என்னை கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்த சொன்னா, தயவு செய்து சொல்கிறேன்.
அக்கா இந்த
எது
என்ன பத்தியா?
கக்கூஸ்குள்ளேயே வச்சு இவனை கும்புங்கக்கா.
யாரு?
நீ ஏன்பா
ஆமா
நான் இப்ப என்ன பண்ண முடியும்? நீ என்னை ஏமாத்திட்டேல, இவன் என்னை ஏமாத்திட்டியான்டா. ஏன்?
நான் உன்னை என்னப்பா ஏமாத்துறேன்?
ஏமாத்திட்டேன்.
நான் உன்னை ஏதாவது ஏமாத்துறேன் நான் சொல்லி ஆசை வார்த்தை காட்டி நான் வேலை
கக்கசுக்கு
ஆமா, என்ன ஆசை வார்த்தை நீ காட்டல?
பார்க்கறேன். நான் என்ன ஆசை வார்த்தை? இரு.
ஏமாத்துறேன்.
என்ன காட்டல? நான் அந்த வேலை பாக்குறேன், இங்க கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்க இருக்கு, கையில மொபைல் இருக்குன்னு சொல்லிட்டு முப்பதாயிரம் ரூபாய் மொபைல்
ஒண்ணு ஆ ஆ
ஆமா
ஈஸியா தூக்கி கையில தந்தா.
இந்த
ஆமா,
லாஸ்ட்ல பார்த்தா அது ஒரு மொபைல் இல்ல.
டவுசருக்கு மட்டும் ஒன்று குறைச்ச கிடையாது.
ஆளும் டவுஸ். ஆனா என்கிட்ட வரும்போதுடா ஏதோ பெரிய இவர் மாதிரி வருது.
ஆளே மண்டையா. ஆனா கபாலி போன ஆட்டையை போட்டு கொடுத்துருக்கீங்க கபாலி.
பெரிய மைனர் மாதிரி வருது.
இல்ல,
ஆ
ஆ
இருக்கா அக்கா, நீ இருக்கா? கெஸ்ட் ஹவுஸ் அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லுவேல, எங்க அந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம்?
எல்லா கெஸ்ட் ஹவுஸ் இருக்குதான் அங்க இங்கேயும். அங்கங்க பாத்ரூம் கழுவு போன கெஸ்ட் ஹவுஸ்க்கு
ஆ
ஆடா பாவி
அதை நீ புரிஞ்சுக்கல.
அக்கா
மகனே,
ஆ, டேய், நீ என்னடா ஓவரா பேசுற?
பார்த்துக்கக்கா, கவர்மெண்ட் ஜாப் மட்டும் இல்லாம
தம்பி
இந்த உங்க அக்காவை கூப்பிட்டு வந்து உங்க அக்காவை
தனியார் ஜாப்பும் பிடிக்கிறான்.
களவாண்டு வந்துட்டான்.
கூப்பிட்டு வந்து வம்பிழுக்கிறீங்களா கேட்கிறேன் நான் உங்களை.
தனியார் ஜாப் வேற பிடிக்கிறாப்புல கபாலி.
சரி மயிலே,
யாரு?
கபாலியே
டேய்,
இப்ப எங்க நீ இது
தான். ஆ
நான்
உன் செல்லு எங்க?
இவன் தாங்க ஆட்டையை போட்டு இந்த
ஓ
இவன்
பிள்ளைகிட்ட கொடுத்துட்டான்.
செல்லுங்க.
ஆட்டிய போட்டா சொல்லு.
ஆமாக்கா.
அக்கா நம்ப மாட்டேங்குது.
ஆ ஆளை பாக்கியா.
ஏய் இப்போ என்னடி? ஏய் ஏய் இங்கே பாரு, நீ உன் தம்பி சேர்ந்து நான் அசிங்கப்படுத்த
சொல்லு, இந்த அக்கா நம்ப மாட்டேங்குது.
ஏய் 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 ஏய்
வச்சு வந்திருக்கீங்களா? ஆ என்னடி
என் தம்பிட்டு சொல்லுங்க
ஏய்
என்ன என்ன அழிக்கிறத
அப்ப
ஏய் ஏன்டா
கேட்குறீங்களா?
தானா மாறி போச்சா?
எனக்கு பதில் சொல்.
ஏய் நீ இருமாடி, சும்மா இருமா கொஞ்ச நேரம்.
ஏய் நீ சொல்லியா?
சும்மா நீ சும்மா இருமா.
எனக்கு எனக்கு பதில் சொல்லு நீ.
உனக்கு என்னம்மா இதாம்மா இதாம்மா கவர்மெண்ட் வேலை பார்த்துக்குமா.
அன்னைக்கே சொல்லிச்சு இந்த அக்கா உடைய பத்தி, இவன் பெரிய ஃபோர் டுவெண்ட்டி ஃப்ராடு நம்பாத என் புருஷன்.
நான் ஃபோர் டுவெண்ட்டிலாம் இல்லைம்மா, நல்லா புரியுதா? கவர்மெண்ட் வேலை என்ன? கவர்மெண்ட் வேலை என்ன? கவர்மெண்ட் அதிகாரி பாத்ரூம் ஃபுல்லாக கைவிடுறது கவர்மெண்ட் வேலை. அந்த கான்ட்ராக்ட் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன், புரியுதா?
கக்கூஸ் கழுவுறது இப்ப அவருக்கு வந்து
இப்பதான் உண்மையை சொல்றான்
ஏம்மா
கவர்மெண்ட் வேலை.
அக்கா. இப்ப
இது
அன்னைக்கே
அது மட்டும் இல்லக்கா,
ஏம்மா
அன்னைக்கே நீ வந்து தெளிவா சொல்லி இருந்திருக்கலாம்ல, இந்த வேலை தான் பாக்குறேன் நான் அன்னைக்கே போடான்னு சொல்லிட்டு போயிருப்பேல.
ஏன் கக்கூஸ் கை கக்கூஸ் கை வேலைலாம் வந்து உங்களுக்கு பிடிக்காதோ?
முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
ஏய் நீ மூடிட்ட வாய தேவலாம் பேசுறேன்ட்ட.
இப்ப தனியார் ஜாப் வேற பிடிச்சிருக்காக்கா.
ஆ
கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் போய் பாக்குறானா.
என்னது தனியா இருந்துச்சாப்பா?
ஆமா, இந்த கேளு,
ஆமா, அதை வந்து இவர் தான் தலைவர். இவருக்கு நாலு அசிஸ்டன்ட்
இந்த
அது சொல்றாரு,
இருக்காப்புல.
கேளுங்க.
இந்த சைடு இருக்க வாழைத்தோப்பு என்னோடது, அந்த சைடு இருக்க வாழைத்தோப்பு என்னோடதுன்னு.
அங்க வாழைத்தோப்புல உள்ளதெல்லாம் அள்ளி அள்ளி போடுறதுக்கா மரத்துக்கு.
இல்லைம்மா, வாழைத்தோப்புக்கெல்லாம் அந்த இது பாக்கி போவேன், அதனால சொல்ல.
சரியான
நீ நீ தப்பா புரிஞ்ச நான் என்ன பண்ண?
ஐயோ எனக்கு இப்பயே கிறுகிறுன்னு வந்து தொலையுது.
நீ போ எங்கேயாவது, நான் என்ன பண்ண முடியும்? கிறுக்குன்னு வருது, மறு மறுன்னு வருதுன்னா அப்புறம்
சரியான களவாணி திருட்டு பேரு.
எடுத்து விளக்கு மாத்தி எடுத்து அடிச்சேன்னு வச்சுக்க பிஞ்சு போகும்.
அடுத்த என் தம்பிக்கு சொல்ல களவாணி.
யாரு? ஓ கலவாட்டாடி ஏன்டி என்னடி உன் தம்பி வச்சு அடிக்கிறாடி?
ஏய் ஏய் கபாலி
பாருங்க சொல்லு.
இல்லை உன் தம்பி வச்சு அடிக்கிறான்னு கேட்குறேன்னு.
ஆமா, அவனுக்கு சொல்லாங்க.
ஆ ஆமா, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும்.
அக்கா, ஆனா முரட்டு களவாணி போயிருக்காங்க.
முரட்டு களவாணிக்கிறேன்.
அக்கா நான் அன்னைக்கு
ஆமா
ஆ
உன் பேச்ச நம்பியிருக்கணும்க்கா, இவனை நம்பிட்டேன் பாரு.
நீ சொன்னதுக்கு நம்ப மாட்டேன்னு சொன்னியம்மா.
அம்மா என்னை நம்பின வரைக்கும் போதும்.
என்னை எப்படி திட்டுன இப்ப பாரு.
ஏய் உன்னை என்னடி திட்டினாங்க, கிழிச்சாங்க?
ஏய் கபாலி,
இல்லை கேட்குறேன்.
என்ன திட்டுன என்னைய?
எப்பா கைய விட்றா, என்ன நம்பின வரைக்கும்.
அந்த பூங்கால இப்ப பாரு
ஏய் ஆமா நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்க.
சொல்லு.
ஏய் நீ மோடி கொஞ்ச நேரம்.
இருக்கானு.
இந்த மண்டைய வச்சுதான் என்னை ஏமாத்தினியா இவன்?
ஆனா என்ன சரி
ஏம்மா நான் யாரையும் ஏமாத்தலம்மா, நல்லா புரிஞ்சுக்க. போதும் நிப்பாட்டுங்க, இது நிப்பாட்டுக்கன்ட்ட நிப்பாட்டுங்க.
ஏச்சே இந்த துண்டை வேற இங்க வச்சுக்கிட்டு நீ
பாட்டுங்க.
ஆ சரி.
பாக்கல.
சண்டை விட்டு கிடக்குது. இப்ப என்னப்பா சண்டை போட்டிய?
ஆமா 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 இல்லைம்மா இல்லைம்மா, அந்த பாத்ரூம் கழுவி கொடுக்குறோம்.
கக்கூஸ் யாராவது ஒருத்த கழுவுங்க.
ஏய் என்ன கபாலி உன்னோட வந்து எங்களை கக்கூஸ் கழுவ
அம்மா இல்லைம்மா எல்லாம் கழுவி.
ஏய் ஏய்
விடுறாங்க.
ஆமா அப்புறம் என்னடு
யாராவது ஒருத்த கழுவுன்னு சொன்னாங்கப்பா.
அக்கா இவன்
ஏம்மா?
அம்மா நாங்களாம் கக்கூஸ்
தாக்கா கக்கூஸ் கழுவ கரெக்டான ஆளு.
கக்கூஸ் யாராவது ஒருத்த.
கழுவல, இவன் மட்டும் தான்.
ஏ உனக்கு காசு கூட நூத்தம்பது ரூபா தரேன்னு சொன்னேன்.
ஆமாம்மா தரேன்னு சொன்னீங்கம்மா, நான் கழுவிடுறேம்மா.
டிப்ஸ் எல்லாம் வாங்குறான்.
இருமா நான் கழுவிடுறேம்மா,
அதே டிப்ஸா.
ஆ
கக்கூசை கழுவிடுறேம்மா.
யாரையும் சண்டை விட்டு கிடக்குறிய?
ஆமாம்மா அது பாத்ரூம் கக்கூசு.
அம்மா இவன் கூட நின்றதுக்கு எங்க நாங்களாம் கக்கூஸ் கழுவ வரல.
ஆமா ஆமா கக்கூசு கழுவு தான் இடம் ஆள் பத்தல வந்திருக்காங்கம்மா. இன்னும் ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுமா.
பாத்துக்கோங்க, உங்களை எப்படி ஏமாத்தி இருக்கானு.
யாராவது ஒருத்த கழுவுங்க.
அம்மா எங்களெல்லாம் பார்த்தா கக்கூஸ் கழுவுற மாதிரியா தெரியுது உங்களுக்கு?
ஆ
இவனை பார்த்தா தான் தெரியுது.
அப்புறம் என்னத்து அப்புறம் நான் துபாய் ஏர்போர்ட்ல தான், அப்புறம் துபாய் ஏர்போர்ட்ல இந்த மாதிரி வந்த மாதிரி தெரியுது.
ஆளும் டவுசரும் மண்டையும் போ. அப்படிதான் தானே தெரியுது எங்களை பார்த்தா.
வந்துட்டா மினிக்கிட்டு அப்படியே மினிக்கிட்டு குளிக்கிட்டு.
நாங்க ஆமா நாங்க மினிக்கிட்டு தான் வருவோம்.
பாப்பா கழுவு கக்கூஸ்
அது கழுவுவா?
அம்மா அம்மா அவளை கழுவி சொல்லாதீங்கம்மா,
ஏய் ஏய்
ஏய்
அவளை நானே கழுவிக்கிறேன்,
என்ன கபாலி ஓடாத, இவன் தான் கழுவுன ஆளை மண்டையை பாரு. வாங்க அக்கா நம்மளாம் போலாம்.
நானே கழுவிடுறேம்மா, நானே கழுவி கொடுத்துட்றேம்மா.
உன்னோட நம்மளே பாத்ரூம் கழுவ வச்சிருவாங்க.
முதல்ல கழுவு. ஏய் நீயே போய் கழுவு. எங்க
நல்லா பாப்ப நீ.
ஏம்மா அம்மா அவளை சொல்லாதம்மா, அவள் ஏற்கனவே சும்மா வம்புழுக்கிறாங்கம்மா.
உனக்கு கூட நூறுரூவா சேர்த்தலையே.
நான் உனக்கு இன்னும் இன்னும் இன்னொரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா பரவாயில்லம்மா, நான் நானே இருந்து கழுவி கொடுத்துட்டு போகிறேம்மா.
இந்த மண்டையை விடுறவ
சரி கழுவு கழுவு, சண்டை கொடுக்கலாம கழுவு.
ஏம்மா ஆ ஏய் போங்கடி, எல்லாம் வந்துட்டீங்க குளிக்கிட்டு.
யாராவது ஒருத்தர் கழுவுங்க.
ஏய் போடா.
என்னது குளிக்கிட்டா?
கபாலி
ஆமா என்ன
ஏய்
உனக்காண்டி வெளியே
சும்மா.
உடனே நான் சும்மா விட மாட்டேன்,
வெயிட் பண்றோம், நீ வா.
ஆ ஏ போங்கடி,
வெளியில வெயிட் பண்றவா.
ஏ கத்தா சண்டை விட யார் யார்
இதுக்கப்புறம் உங்க இது ஏ
ஏமா நாங்களாம் கக்கூஸ்
அக்கா
இதாயா வேலை
கழுவ வரலம்மா, வேலையை குடுமா.
இவன் கக்கூஸ் கழுவ கரெக்டான ஆளு.
இதான்.
உள்ள போ கபாலி. வந்த வேலையை பாப்பியா என்னன்னு போட்டுக்கிட்டு.
நானே இருந்து கழுவி கொடுத்துட்டு போயிருமா. இருமா கொஞ்சம் அம்மா இருக்காதுமா இருக்காதுமா.
அக்கா வாங்க நம்மள போலாம்.
இல்லம்மா இல்லம்மா தயவு செய்து சொல்றேம்மா. இல்லம்மா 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 அவங்க அவங்க மேல
நீ பாத்ரூம் கழுவ கரெக்டான
நீ ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் வெளியில ஏய், நீ ஃபர்ஸ்ட் வெளியில வாடா.
தப்பு இருக்கு. அம்மா அம்மா காசு கொடுக்காத ஏய் போங்கடி, என் வேலையை வந்து பொழப்பு கெடுத்துட்டீங்க. வந்துட்டு பேர் குளிச்சுக்கிட்டு.
உனக்கு இருக்குடா.
ஏய் இத்தாண்டி கவர்மெண்ட் வேலை, இத்தாண்டி நான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன், இத்தாண்டி என் பொழப்பு.
வேலையை சரி பண்ண மாட்டேன். விடு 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 விடு.
ஆமா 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 நான் கழுவிடுறேம்மா, தயவு செய்து தொடர்ந்துக்கலுமா.
வேற நான் வேற ஆளை சேர்த்துக்கிறேன், வேற ஆளை சேர்த்துக்கிறேன். இல்ல இல்ல இல்ல, வேற ஆளை சேர்த்துக்கிறேன்.
ஆமா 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 வேற ஆள் சேர்க்க வேணாமா, நான் கை கொடுத்துருவா.
நான் வேற ஆளை சேர்த்துக்கிறேன். விடு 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 விடுப்பா விடுப்பா, நான் வேற ஆளை சேர்த்துக்கிறேன்.
இருமா இருமா. ஆமா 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 விடுமா விடுமா. இன்னும் எனக்கு ஐம்பது ரூபா கூட வேணாமா சேர்த்து.
இல்ல இல்ல இல்ல, வேற ஆளை சேர்த்துக்கிறேன். விடு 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 விடு.
எனக்கு நல்லா இருப்பீங்களாடி?
ஏய், நாங்க நல்லா தான்டா இருக்கோம், நீ ஃபர்ஸ்ட் நல்லா இருடா, போடான்ட்டு.
ஏண்டி? ஆ நல்லா இருப்பியாடி? ஏய் போங்கடி, வந்துட்டு மினிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு பரவாயில்ல.
நாங்க மினுக்கிக்கிட்டு திரிகிறோம், நீ பாத்தியா? நீ தான் கையில.
ஆ ஏ போதே சும்மா வந்து கத்திருக்கிறேன்.